Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடிய பானக தண்ணி தாங்க. அதுவும் ஐயப்பன் பக்தர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த பானகம் வந்து வீட்டில் வந்து யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் இன்றைக்கி வந்து நம்ம பானக தண்ணி வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த பானக தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றது இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பானக தண்ணி எப்படி செய்யலான்றதையும் பார்த்தலாம். இதுக்கு என்னென்ன பொருள் வந்து சேர்த்து செய்கிறோன்றதையும் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா இஞ்சி வச்சுருக்கேன், அடுத்து சுக்கு, அடுத்து புதினா பார்த்திங்கன்னா அது லெமன் தண்ணி, அடுத்து புளி வந்து ஊற வச்சுருக்கேன், சால்ட்டு, ஏலக்காய், கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக துளசி இலை வச்சுருக்கேங்க. இப்போ முதல் ஸ்டெப் வந்து நான் வந்து முதல் பானகம் வந்து இப்போ ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து புளி வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கிளாஸ் அளவுக்கு புளி வந்து நெல்லிக்காய் விட கம்மியாக எடுத்துக்கோங்க. புளி உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து லெமனாக கூட சேர்த்துக்கலாம், ஃபுல் லெமன் கூட சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு விதமாக சேர்த்துருக்கேன். ஒன்று புளி, அடுத்தது வந்து லெமனில் செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ புளியில் தான் நான் வந்து பானகம் வந்து செஞ்சு காமிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். புளி வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த புளியில் இருக்கிற அந்த சாரெல்லாம் நம்ம நல்லா கரைச்சி வடிகட்டி நம்ம தனியாக அந்த தண்ணியை வந்து எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நாம் வந்து இந்த இந்த மாதிரி செஞ்சு நாம் வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம காலையில் எழுந்து போட்டோம் அப்படின்னா காலையில் எழுந்து விருந்து பண்ண உடனே குடிச்சிடலாங்க. இது ரொம்ப வந்து இந்த பானகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது இப்போ நம்ம கரைச்சி ஃபுல்லாக வந்து வடிகட்டி எடுத்துட்டோங்க. இப்போ இந்த தண்ணி புளி தண்ணியை வந்துட்டு அப்படியே வந்து ஒரு ஓரம் வச்சுக்கலாங்க. அடுத்து இதுக்கு நம்ம சேர்க்க போகிற பொருள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ அந்த புளிக்கரைசலை ஓரமாக வச்சுட்டு அடுத்து வந்து ஒரு உரல் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு வந்து இஞ்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நான் துளசி எடுத்துக்கிட்டேன். அதிகமாக இருந்தால் கூட போட்டுக்கோங்க. இதோட வாசனை பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு ஏலக்காய் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா தட்டி நாம் வந்து அந்த புளிக்கரைசல் வச்சுருக்கோம் இல்லையா, அதோட வந்து சேர்க்க போகிறோங்க. இத் இந்த மூணு பொருட்களையும் நம்ம வந்து சேர்க்கறதுனால இந்த பானகம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும், குடிக்கிறதுக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பானகம் வந்து நமக்கு வந்து ஈஸியான முறையில் வந்து செஞ்சிடலாங்க. இப்போ நம்ம நசுக்கி எடுத்துட்டோம். இப்போ நசுக்கினதை எடுத்து நம்ம அந்த புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ போட்டாச்சு. இப்போ இதோடு போட்டுட்டு நாம் வந்து அடுத்து சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கணும். நம்ம சால்ட்டு சேர்க்கறதுனால நம்ம அந்த வெல்லம் சேர்க்குறோம் இல்லையா, அது வந்து இனிப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக கிடைக்கும். அதை சளி பிடிக்காமல் இருக்கும். கொஞ்சமாக வந்து நம்ம மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ லெமன் ஜூஸ் ஒரு டீஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க.
இப்போ உங்கள் நீங்கள் லெமன் ஜூஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அந்த புளியோட கூட விட்டுடுங்க. இப்போ நம்ம வந்து இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா க நல்லா கலந்து விட்டு நீங்கள் எடுத்து குடிச்சிங்க அப்படின்னா இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. இப்போ நமக்கு பானகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ செகண்ட் பானகம் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரெண்டாவது அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சுக்கு எடுத்துக்கோங்க, ஒரு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. உரலில் நல்லா இடித்து எடுத்து பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இடித்தது எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்துடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த அளவுக்கு வந்து நல்லா இடித்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கணும். அடுத்து வந்து துளசி புதினா இருக்கு இல்லையா, அதை நல்லா கிள்ளி இதோட சேர்த்துக்கோங்க. இதோட சேர்த்துட்டு நம்ம நல்லா தட்டி கொடுக்க போகிறோங்க. நீங்கள் புதினா வந்து எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. ரொம்பவே வந்து புத்துணர்ச்சி காலையில் சாப்பிட்றதுனால கொஞ்சமாக வந்து ஒரு துண்டு வந்து இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு எல்லாம் வந்து நசுக்கின போல் அப்படியே ஒன்றோட ஒன்று நல்லா நசுக்கின போல் எடுத்துக்கலாங்க. இப்போ நசுக்கினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நசுக்கி எடுத்தால் போதும். இதை வந்து நீங்கள் தண்ணியில் அந்த இப்போது ஒரு கிளாஸ் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கிளாஸில் நம்ம நம்ம நசுக்கி வச்சோம்ல அதை வந்து இது இதுக்குள்ளே போட்டுட்டு நம்ம அடுத்து வந்து சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த ச வெல்லம் வந்து கொஞ்சம் தூக்கலாக கிடைக்கும். யூனா சர்க்கரை தண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. ஒரு நாலு டீஸ்பூன் வந்து லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெல்லம் வந்து சேர்க்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து சுகர் தேவையோ அந்த அளவுக்கு வந்து வெல்லத்தை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ண போகிறோம். இவ்வளோதாங்க. இப்போ செகண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பானகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் வந்து வடிகட்டி கூட குடிச்சிக்கலாம், இல்லை அப்படியே குடிக்கிறது இருந்தால் கூட குடிச்சிக்கலாம், உங்களோட விருப்பம்தாங்க. இப்போ தெப்ப தெப்பையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வடிகட்டி நீங்கள் குடிச்சிங்கன்னா கூட இந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட குறையாது. நீங்கள் அப்படியே கூட குடிக்கலாங்க, உங்களோட விருப்பம்தாங்க. இந்த ரெண்டு பானகமும் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சுவையாக இருக்கும். இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதாவது நம்மளோட உடலுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே புத்துணர்ச்சி தரக்கூடிய பானகம் தாங்க. காலையிலே வெறும் வயிற்றில் எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கிட்டாங்க, இல்லை மதிய டைமில் நீங்கள் பானகம் படைக்கும் போது வச்சு கூட குடிங்க. அதாவது ஐயப்பன் பக்தர்களுக்கு இது ரொம்பவே முக்கியமான பானகம் தாங்க. கண்டிப்பாக மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பா பார்த்துட்டு கமெண்ட்டில் எந்த பானகம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு கூட இந்த பானகத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள், மாலை யாராவது போட்டிருந்தாங்கன்னா. இப்போது அந்த பானகம் வந்து ரெண்டு விதமான பானகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து வீட்டில் உங்கள்கிட்ட இந்த மாதிரி சொம்பு இருக்கும், பித்தளை சொம்பு. இதில் ஊற்றி நீங்கள் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம பூஜை அறையில் வச்சுட்டு அழகாக படைச்சிக்கலாம். இப்போ கன்னி மாலைலாம் போட்டிருப்பாங்க, நிறைய பேருக்கு பானகம் கொடுக்க இருக்க வேண்டியதாக இருக்கும். அந்த சமயத்தில் இந்த மாதிரி நிறைய போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா எல்லா பக்தர்களுக்கும் கொடுத்தோன்னா நமக்கு ரொம்பவே புண்ணியமாக இருக்குங்க. அவங்களோட வயிறு வந்து எப்பவும் நிறைஞ்சிருக்கணும், அதாவது வயிறு எரிஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதுக்காக அந்த பானகத்தை வந்து கொடுத்து குளுமைப்படுத்துங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பானகம் வந்து ஈஸியான முறையில் எல்லோருமே வந்து ட்ரை பண்ணலாம். எந்த பொருளும் அதிகமாக வந்து செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதில் இருக்கிற பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய வச்சுருக்கிற பொருளை தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். கண்டிப்பாக இந்த பானகத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட சுவை வந்து செம்மையாக இருக்குது. இது வந்து நல்லா ரசித்து ருசித்து குடிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து குறையாமல் நல்லா வாசமாக இருக்குதுங்க. அந்த துளசியும் பாருங்கள், அந்த புதினாவும் பாருங்கள், அவ்வளோ ஒரு நல்லா வாசமாக இருக்குது. நம்ம இதில் போட்டிருக்கிற ஒவ்வொரு ஒவ்வொன்றுமே எல்லாமும் வந்து இயற்கையான பொருள் தாங்க. அதாவது நம்மளோட உடலுக்கு எந்த ஒரு கேடும் தராது. நீங்கள் தாராளமாக என்ஜாய் பண்ணி ருசித்து குடிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த பொருள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நல்ல ஒரு பொருளாக தான் போட்டிருக்கோம். பயப்படாமல் இந்த பானகத்தை வந்து செஞ்சு குடிச்சு பாருங்கள். இப்போ இந்த பானகம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பபாய்.
மாப்பிள்ளை.